ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கும்பம் ராசிக்கான 2025ஆம் வருட ராசி கட்டம். உங்கள் ராசியிலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. ராசிக்கு இரண்டாம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கடகத்திலே செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சூரிய சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே லக்கினம் மற்றும் சூரியன் இரண்டும் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த வருடத்திற்கான கிரக நிலவரம். ராகு கேது பெயர்ச்சி 26/4/2025 அன்று உங்கள் ராசியான கும்பத்திற்கு இரண்டாம் இடமான மீனத்தில் உள்ள ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கன்னியில் உள்ள கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்துக்கு பயிற்சியாகிறார். குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்று உங்கள் ராசியான கும்பத்திலிருந்து நான்காம் இடமான ரிஷபத்தில் உள்ள குரு பகவான் ஐந்தாம் இடமான மிதுனத்திற்கு பயிற்சியாகிறார். கும்பம் ராசிக்கான 2025ஆம் வருட கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 4, 6 மற்றும் 10, 11, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திலே ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது 26/4/2025 அன்று ராகு கேது பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே மீனத்திலே நின்ற ராகு உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே உள்ள கேது பகவான் சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடமான மிதுனத்திற்கு பயிற்சியாகிறார். இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11/5/2025 அன்று பெயர்ச்சி நடக்கிறது. இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி ரெண்டுமே கொஞ்சம் பாதிப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஜென்மத்திற்கு வரக்கூடிய ராகுவும் சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய கேதுவும். இந்த ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய கேதுவினால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய கணவனாகட்டும் அல்லது ஆணாக இருந்து உங்களுடைய மனைவியாகட்டும், இந்த காலகட்டத்திலே அவர்களுடைய வைராக்கியம் உங்களுக்கு தெரிய வரும். அதாவது அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கக்கூடியதை வைராக்கியத்துடன் தாங்கி சரியாக குடும்பத்தை நடத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த போகிறது. அதே மாதிரி உங்கள் ஜென்மத்துக்கு வரக்கூடிய ராகு பகவானாலும் பாதிப்பு வரும். இது எல்லாமே எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வரைக்கும். குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்புகள் எல்லாம் மாறுது. ஏன்னா குரு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடமான உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போது இப்போ உங்கள் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி, ஜென்மச்சனி, ஏழரை சனி, இந்த ஜென்மச்சனியின் பாதிப்பு அதுவும் மாறும். ராகு பெயர்ச்சியாகி வந்த பிறகும் இந்த குரு பெயர்ச்சி அது எல்லா பாதிப்பையும் நிறுத்தப் போகிறது. குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அந்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாமே இருக்குமிடம் தெரியாமல் மறைந்துவிடும், இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்றாம் பாவகம் வலுவாக இயங்குதுன்னு பார்க்குறோம். அப்போ ஒன்றாம் பாவகங்கிறப்ப ஒன்றாம் பாவகங்கிறது உங்களுடைய மனோபலம், மகிழ்ச்சி, கனவு, இதெல்லாமே அதில் வரும். அப்போது மனோபலம் கூடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பார்வை இருக்கிறதுனாலையும் மனோபலத்திலே மனக்குழப்பத்திலே இருந்தாலும் கூட அது எல்லாமே மாறப்போகிறது. மனக்குழப்பம், தேவையில்லாத ஜென்மச்சனியினால் உடல்நலக் கோளாறு, சீதள நோய் என்று சொல்லக்கூடிய உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது எல்லாமே சுத்தமாக இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனவுகள், இது வரைக்கும் கெட்ட கனவு, பயமுறுத்தக்கூடிய கனவு, தேவையில்லாத பிரச்சனைகளையே கனவில் தோன்றிட்டு இருந்திருக்கும், அது எல்லாமே மாறிடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல கனவு, நல்ல நிகழ்வுகள் கனவாக வரும். அது எல்லாமே பலிக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் நாலாம் பாவகம் இயங்குது. இந்த நாலாம் பாவகத்திலே குரு நிற்பது இப்போ நின்றுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகனத்தில் அடிக்கடி பழுது ஏற்படுது. வண்டி வாகனத்திற்காக நிறைய செலவு செய்வது, மருந்து வகைகளிலே செலவு செய்வது, தந்தையாருக்கு உடல்நல பாதிப்பு, தந்தையாருக்கான கவலை இருந்து வந்தது.
அது எல்லாமே மாறிடும். அது எப்போ மாறும்னா குரு பெயர்ச்சி 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம். இந்த குரு பெயர்ச்சி 5ஆம் குரு பெயர்ச்சி என்னென்ன நல்ல பலன் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வியாழ நோக்கம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகிறது, அமைய போகிறது. அப்போது உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமண தடை தாமதம் இருந்ததை நீங்கள் முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தை தரும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் தாமதம் ஆகிக்கிட்டு இருந்ததும் திருமணம் நடைபெறும். இந்த கும்பராசியுடைய பிள்ளைகளுக்கு புத்திரர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு இல்லாமல் இவ்வளோ நாள் அவங்க வந்து தடுமாறிட்டு இருந்தாங்க, நல்ல வேலை கிடைக்கல, இப்படியே ஒரு வேலையில் இருந்தாலும் சரியான வருமானம் உள்ள வேலையில் இருக்கலை, அது மாதிரியான கவலையில் இருந்தவங்களுக்கு இப்போ மாறப்போகுது. அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமானம், அது மாதிரியான ஒரு அமைப்புள்ள உத்தியோகத்திற்கு செல்வார்கள். யாராவது தொழில் அமைக்கணும்னு இருந்தாங்க, ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க, உங்கள் புத்திரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தது, அதில் நஷ்டம் ஏற்பட்டது, அல்லது அந்த வியாபாரம் சரியாக நடக்கலை, தொழிலும் சொல்கிற அளவுக்கு இல்லாமல் இருந்தது எல்லாமே மாறி அவர்களுக்கு வியாபாரம் சுறுசுறுப்பாக நடக்கும், தொழில் நன்றாக இருக்கும், உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். அதே போல் இந்த புத்திர பாக்கியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புத்திர பேரு கிடைக்கக்கூடிய யோகத்தை தரும். அனைத்து விதத்திலுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு 5ஆம் இட குரு எல்லா காரியத்திலையும் வெற்றியை தரப்போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலுமே முன்னேற்றம், வியாபாரத்திலே நல்ல வருமானம், லாபம், நல்ல சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக வியாபாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு ஒரு உத்தியோகம் இல்லாமல் நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த உத்தியோகம், ஒரு நல்ல உயர்வான பதவி, அதிகாரம் மிக்க பதவி, ஆட்சி மிக்க பதவி கிடைக்கப் போகிறது. எல்லாமே இந்த குரு பகவான் மே 11ஆம் தேதிக்கு பக்கம் பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவகம். இந்த 6ஆம் பாவகம்ங்கிறது வந்து கடகம். உங்களுக்கு இந்த 6க்கு உடைய அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 12ல் நிற்கிறார். அது நிற்கக்கூடிய அந்த சந்திரன் வந்து சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறார். உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறார். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான சூரியன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ல் இருக்கிறார். அதனால் இந்த 6ல வந்து நிற்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். நீச்ச செவ்வாய் நின்று வாங்கியிருக்கக்கூடிய சாரம் உங்கள் ராசிநாதனின் சாரம், அதாவது சனியோட சாரம். பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருப்பதனாலும் உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஜென்மத்திலே இருப்பதனாலும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லை, கடனால் இதுவரைக்கும் அசிங்க அவமானப்பட்டது எல்லாமே மாறும். கடன் பிரச்சனைகள் சுத்தமாக சரியாகிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு, எதிரிகளால் இருந்து வந்த பாதிப்பு இவை அனைத்துமே மாறும். எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறிடும். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நோய் சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தவங்களுக்கு அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அந்த இடம் அதுவும் இருந்த இடம் தெரியாமல் உங்களுக்கு மாறிவிடும். ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அமைப்பிலே எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் அவை அனைத்தும் தீர்வு காணக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் அமையும். நல்ல யோகமுள்ள வருடமாகவும் இந்த வருடம் அமையும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து விருச்சிகம். விருச்சிகத்தில் வந்து புதன் நிற்கிறார். இந்த புதன் வந்து நிற்கிறது வந்து சுயசாரத்தில் நிற்பது. அதோட செவ்வாய் 6ஆம் இடத்துல மறைவு பெற்று நீச்சம் பெற்று நிற்பது. அப்போது இந்த கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பை தராது. காரணம், உங்களுக்கு வந்து அந்த ஒரு அமைப்பு மட்டுமல்ல, அனைத்து விதத்திலுமே வந்து தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பை தரும். ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய யோகத்தை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடம் வந்து உங்களுக்கு தொழில் விருத்தி, தொழில் மேன்மை. அடுத்து 11ஆம் பாவமும் இயங்குது. 11 கூடிய குரு பகவானும் இந்த வருடத்திலே பெயர்ச்சியாகி நல்ல யோக ஸ்தானமான 5ஆம் இடம், பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இலே போய் நிற்கப் போகிறார். அப்போ வியாழ நோக்கம் முழுமையாக வெற்றி கிடைக்கக்கூடிய வருடமாகவும் அமையப்போகிறது. அப்போது வெளிநாட்டு பயணம் அடிக்கடி சென்று வரக்கூடிய யோகத்தை தரும். வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலன்களை தரும், நல்ல லாபத்தையும் தரும். அடுத்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரருடைய முழு ஆதரவு, மூத்த சகோதரரினால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான அமைப்புகளும் கிடைக்கும். இந்த பூர்வீக புண்ணியஸ்தானம் வந்து 5ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த 5லே குரு நிற்பதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த முன்னோர்களுடைய சொத்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பூர்வீக சொத்து, இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்த வில்லங்கள் சரியாகி உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த 11 அப்படிங்கிறது வந்து நண்பர்களால் உதவி, நண்பர்களால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு.
இந்த தண்ணீராலும் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இந்த பூர்வீக சொத்துக்களினால் இதுவரைக்கும் வந்து கொண்டிருந்த வருமானம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது, அந்த வருமானமும் கிடைக்கப்பெறும். மேலும் போட்டி விளையாட்டு பந்தயங்கள் இதிலே கலந்து கொண்டவர்களுக்கும் உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் வெற்றியும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, கல்வியிலே நல்ல ஒரு மேலான நிலையை ஏற்படுத்தி தரும். படிப்பில் இருக்கிறவங்க மேற்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, இது மாதிரியான படிப்புகளை சேர நினைப்பவர்கள் சேருங்க. இந்த வருடத்தில் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அது அனைத்துமே உங்களுக்கு நல்ல வெற்றியை தரக்கூடிய யோக காலமாக இருக்கும். கல்வியிலே சிறப்பான பலன் தரக்கூடிய யோக காலமும் கூட. இந்த 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானம் எங்குது, விரயஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த மகரம் அப்படிங்கிறது விரயஸ்தானம், போகஸ்தானம், அயன சயனஸ்தானம் அப்படிங்கிறக்கூடிய அமைப்பு. அந்த 12 கூடிய அதிபதி மகரத்தின் அதிபதியான சனி உங்கள் ஜென்மத்தில் ஏழரை சனியாக இருக்கிறார். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலே நீங்கள் இது முதல் சுற்றா, இரண்டாம் சுற்றா, மூன்றாம் சுற்றா அப்படிங்கிறது உங்கள் ஜனன கால, இந்த ஜனன கால ஜாதகத்தின் மூலம் நீங்கள் இந்த எத்தனாவது சுற்று அப்படிங்கிறத கணித்து பார்க்கும் பொழுது முதல் சுற்றாக இருந்தால் நிறைய பாதிப்புகளை அனுபவித்து வந்திருப்பீர்கள். ஜென்மச்சனி நிறைய பாதிப்புகளை கொடுத்திருக்கும் அனைத்து விதத்திலும். ஆனாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதுவும் சுத்தமாக இருக்காது. காரணம், குரு 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிநாதனை பார்ப்பதனால் அந்த பாதிப்புகள் இருக்காது. இரண்டாவது சுற்று யாருக்கு இருக்கோ அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல யோக பலன்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு வருவீங்க. அந்த யோக பலன் மேலும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு குருவின் 9ஆம் பார்வையாக அமையும். மூன்றாம் சுற்றை மரண சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. குரு பெயர்ச்சிக்கு முன்னால் ஏற்படலாமே தவிர அப்படி ஏற்படாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த குரு பார்வை அந்த பாதிப்பிலிருந்தும் உங்களை நிவர்த்தி பண்ணிடும். அப்புறம் வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு, வெளிநாட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல யோக காலம்னு சொல்லலாம். காரணம் உங்களுக்கு ராசிநாதன் ஜென்மத்தில் இருப்பதும் குரு பார்வை பெறப்போவதும் உங்களுக்கு அங்கே செய்யக்கூடிய தொழில் விருத்தி ஏற்படும், தொழிலில் மேன்மை ஏற்படும். மேலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம், வியாபாரம் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இது எல்லாமே கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கும் வேலையிலே நல்ல உயர்வு, அதாவது பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு நல்ல தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் வராமல் பல யோசனையில் இது வரைக்கும் குழம்பி தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிம்மதியான தூக்கம் இருக்கும். உடலில் இருந்து வந்த பாதிப்புகள் மாறும். இதுவரை இருந்து வந்த விரய செலவுகள் நின்றுவிடும். தேவையில்லாமல் மருத்துவ விரயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களுக்கு அடிக்கடி பழுது ஏற்பட்டு அதுக்காக செலவு பண்ண விரைய செலவு, மேலும் மருந்து வகைகள் அதிலே நிறைய செலவுகள் ஏற்பட்டது நின்றுவிடும். இனி இந்த 2025ஆம் வருடம் இந்த பெயர்ச்சிகளுக்கு பிறகு அதிலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.